Audio Jungle. Audio Jungle.
Mayiladuthurai மாவட்டத்தில் இடி மின்னலுடன் கூடிய பலத்த மழை பெய்துள்ளது. அறுவடைக்கு தயாராகி வரும் மற்றும் அறுவடை செய்து கொள்முதல் நிலையத்தில் நெல் மூட்டைகளை அடுக்கி வைத்துள்ள விவசாயிகள் கலக்கமடைந்துள்ளனர். தெற்கு வங்கக்கடல் பகுதியில் மேலடுக்கு சுழற்சி நிலவி வருவதன் காரணமாக தமிழகத்தில் நேற்று முதல் நான்கு நாட்களுக்கு மழை பெய்யும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருந்தது. அந்த வகையில் கடலோர டெல்டா மாவட்டமான மயிலாடுதுறை மாவட்டத்தில் நேற்று மிதமான மழை பெய்தது. நேற்று மாவட்டம் முழுவதும் ஒன்பது புள்ளி நான்கு எட்டு மில்லி மீட்டர் மழை பெய்த நிலையில் மயிலாடுதுறை தாலுகாவில் மட்டும் முப்பத்தி ஒன்பது மில்லி மீட்டர் மழை பதிவானது. இந்த நிலையில் இன்று காலை முதல் வானம் மேகமூட்டத்துடன் காணப்பட்ட நிலையில் மதியம் இரண்டு முப்பது மணிக்கு தொடங்கி மாவட்டம் முழுவதும் இடி மின்னலுடன் பலத்த மழை தொடங்கி பெய்து வருகிறது. மயிலாடுதுறை நகர், எலந்தங்குடி, வழுவூர், மங்கைநல்லூர், கோமல், பாலையூர், ஸ்ரீகண்டபுரம், குத்தாலம், நீடூர், ஆறுபாதி, மணல்மேடு, செம்பனார்கோவில், ஆக்கூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் மழை பெய்திருக்கிறது. இதன் காரணமாக குறுவை அறுவடைக்கு தயாராகி வரும் விவசாயிகளும் அறுவடை செய்து கொள்முதல் நிலையத்தில் நெல் மூட்டைகளை அடுக்கி வைத்துள்ள விவசாயிகளும் கலக்கத்தில் ஆழ்ந்துள்ளனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.